நாங்கள் பண்ணுற பனியன் தொழிலை விட இந்த விவசாயம் இவ்வளவு கஷ்டமாக இருக்கே.
<laughs> ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஒவ்வொரு மணித்துளிகளையும் வந்து அந்த பணமாக தான் பார்ப்பாங்க. விவசாயத்துக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும் அப்படின்றத வந்து நீங்கள் எந்த பாயிண்ட்டுக்கு வந்தீங்க? நீங்கள் எப்போ முழுமையாக விவசாயத்துக்கு வந்தீங்க? சுத்தி வரையுமே பார்த்தோன்னா குடியிருப்பு பகுதி தான். இதுக்குள்ள ஒரு ஒரு ஃபார்மிங் லேண்டை வச்சுக்கிட்டு ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு தோணுது.
ஒரு சென்ட் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் அன்னைக்கு விற்குங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து பதினஞ்சு கோடின்னு வச்சுக்கோங்க. இங்கே சாஃப்ட்வேர் படிச்சுட்டு வந்துட்டு நகர வாழ்க்கை வேண்டாம், இயற்கை விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலான்னு நினைக்கிறதுல நூறு பேரில் இருபது பேர் தான் வெற்றியாளராக மாறுவாங்க.
ம்.
என்ன காரணம்னா, சிந்து மாட்டுப்பால் ஹெச்எஃப் வந்து ஐம்பது ரூபா, நாட்டு மாட்டுப்பால் எண்பது ரூபா.
ஆ. எண்பது ரூபா.
ஆமாம், நாட்டு மாட்டுப்பால் கண்டிப்பாக விலை அதிகம்.
ஓ, நாட்டு மாட்டு பால் விலை கொஞ்சம் அதிகம்
மகிழ்ச்சிங்கிறது எப்போ பணம் சார்ந்த விஷயம் இல்லை.
சார். அது பணம் சம்பாரிச்ச எல்லாரும் சொல்றாங்கன்னு வெளில சொல்றாங்க சார்.
சொல்கிறேங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன், டக்குன்னு சொல்லிடுறேன்.
பணம் இல்லாதவங்க எப்படி சொல்ல முடியும் அப்படி? ம்.
தொழில் வந்து மனைவி, விவசாயி காதலி.
ம். <laughs>
திருச்சியில் Pasumai Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏழு முதல் ஒன்பது வரை திருச்சி கலையரங்கத்தில் நடைபெறுகிறது.
சார் வணக்கம். மகிழ்ச்சி சார்.
வணக்கம், எப்படி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
நல்லா இருக்கேன் சார். ஆமாம் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
உங்களை ஒரு பிஸ்னஸ் மேனாக எல்லாருக்குமே தெரியும். கிளாசிக் போலோன்னா அன்னைக்கு தமிழ்நாட்டில் தெரியாத ஆள் இல்லை, இந்திய அளவில் பிரபலம். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு விவசாயி எப்போ உருவானார் சார்?
பிறப்புலேயே வருவானார்.
ஆ.
எங்கள் அப்பா காலத்தில் தான் வந்து தொழிலுக்கு வந்தோம். எங்கள் தாத்தாலாம் விவசாயம் மட்டும்தான். அது டிஎன்ஏ ரத்தத்துலேயே இருக்கிற விஷயம் இல்லைங்க. விவசாயன்றது ரத்தத்துலேயே இருக்குது. படித்தது டிப்ளமா சிவில் இன்ஜினியரிங் தான் படித்தேன்.
ம்.
பட் வந்து குடும்பத்தில் எல்லாருக்கும் அந்த ஒரு ஒரு சின்ன தாகம் இருந்துகிட்டே இருந்தது விவசாயத்து மேலே.
விவசாயத்தின் மேலே.
அது எப்போ தீவிரமாச்சுன்னா, வெற்றின்னு ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கோம், அது இருபத்தஞ்சி வருஷமாக நடக்குது.
ம்.
கலாம் ஐயா இறந்த அன்னைக்கு அவருக்கு நினைவஞ்சலி கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அதில் வந்து அவர் நினைவஞ்சலியை வந்து ஒரு லட்சம் மரம் வளர்க்கலாம், அதனோட பேர் வனத்துக்குள் திருப்பூர்னு அந்த திட்டத்து பேர் வைக்கலான்னு சொல்லி துவங்கப்பட்ட நிகழ்வு. இன்றைக்கி வந்து பத்து வருஷம் முடிஞ்சு இருபத்தி ரெண்டு லட்சம் மரங்கள் வந்து திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே வளர்த்துருக்கோம் வனத்துக்குள் திருப்பூருங்கிற திட்டத்து மூலம்.
இப்போ இந்த வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ம்.
நாங்கள் ஒரு லட்சம் மரம் வளர்க்க முடியுமா, இடம் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல ஆச்சரியப்பட்டது வந்து இப்போ பத்து வருஷமாக வருஷம் ரெண்டு லட்சம் மரம் வைக்கிறோம், சில வருஷம் மூணு லட்சம் மரம் போகுது, இந்த வருஷம் நாலு லட்சம் வச்சுருக்கோம். பத்து வருஷமாக வச்சோம், இன்னும் பத்து வருஷம் வைக்கிறதுக்கு பூமிகள் எங்கள் மாவட்டத்தில் இருக்குது.
இருக்கு.
அப்போ ஏன் இவ்வளவு பூமிகள் நமக்கு வந்து கிடைக்கிது, ஏதோ ஒரு இதுக்கு பின்னணியில் ஏதோ இருக்குன்னு பார்க்கும்போது விவசாயத்தில் லாபம் இல்லை, வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை, சில வருடங்கள் தண்ணி இல்லை, மழை ஏமாத்துறது, தண்ணி இல்லை, இப்படி காரணங்கள். அப்போ தான் வந்து விவசாயத்தில் ஏன் லாபம் இல்லைங்கிற டாப்பிக்குள்ளே போனோம்.
ம்.
அப்போது வர்ற காசு வந்து பாதி வந்து உரத்துக்கும், மிச்ச காசு வந்து மருந்தடிக்கிறதுக்கும் போயிடுதுன்னு புரிஞ்சோம். இது ரொம்ப சிக்கலான விஷயமா இருந்தது. உரம் போட்டால் தான் சட சடன்னு செடி வளருது. அது வளர்கிற ஜோரில் எல்லா பூச்சி வண்டு வந்து உட்காந்து சிலந்தையும் வந்து உட்காந்து பயிரை அழிக்குது. அப்புறம் அதுக்கு ஒரு மருந்து அடிக்கிறோம். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கட்டுப்படுது. அதுக்கு அதை விட வீரியமான பூச்சி அடுத்த ரவுண்டு வருது. இதை பார்த்துட்டு என்னடா இது இவ்வளவு, இது நாங்கள் பண்ணுற பனியன் தொழிலை விட இந்த விவசாயம் இவ்வளவு கஷ்டமாக இருக்கே, இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தப்ப தான் Nammalvar ஐயா தெல்ல தெளிவாக ஸ்கெட்சை போட்டு கிராம கிராமமாக போய் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு.
<laughs> ம்.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் பசுமை புரட்சின்னு பண்ணது தான் சிக்கல், நம்ம முதல்ல பாரம்பரியமாக நம்ம பண்ணிட்டு இருந்தது தான் சரின்னு சொல்லி அப்போ நிறைய அவரோட தரவுகள், அவரோட ஸ்பீச்சு, கரூரில் வானகம்ல அவங்க நடத்திட்டு இருக்கிற பயிற்சி பள்ளி, இதை பற்றி நிறைய படித்தோம், நிறைய பேரோட பேசணும்.
ம். ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஒவ்வொரு மணித்துளிகளையும் வந்து அந்த பணமாக தான் பார்ப்பாங்க. விவசாயத்துக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும் அப்படின்றது வந்து நீங்கள் எந்த பாயிண்ட்டுக்கு வந்தீங்க? நீங்கள் எப்போ முழுமையாக விவசாயத்துக்கு வந்தீங்க?
நான் முழுமையாக விவசாயத்துக்கு வரலங்க, இப்போ வரைக்கும் முழுமையாக விவசாயத்துக்கு வரல.
இப்போ வரையும் வரல. ஆ.
விவசாயத்தை வந்து ஒரு நேசிக்கிறதுனால டக்குன்னு சொல்லிடுறேன், தொழில் வந்து மனைவி, விவசாயி காதலி.
ம். ம். <laughs>
சரி, விவசாயம் காதலி. அப்போது நேரம் எங்கே ஒதுக்குவோன்னு பார்த்துக்கோங்க. உங்களை அறியாமல் ஒரு ஈர்ப்பு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதுக்கு வந்துடும்.
ம். ம்.
அது அது ஒய்ஃப்னு, அது கேர்ள் ஃப்ரெண்டு. ஸோ அந்த ஈர்ப்பு தன்னை போல் வந்துடும்.
<laughs> இந்த லேண்டு வாங்கி இதை விவசாயம்னு ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் சார்?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு பத்தொம்போது தான் வாங்கினது தான்.
பத்தொம்போது தான். ஓகே. வாங்குனீங்களா இல்லை உங்களுடைய? ஓ.
அது வாங்கினது தான்.
ஆ.
குடும்ப இப்போ உபயோகத்துக்காக வாங்கினோம்.
ஆ.
சரி, இது அதை விட நல்ல இங்கே இங்கே இல்லைன்னா என்ன பண்ணியிருப்போம், இன்னொரு ஒரு ஃபேக்ட்ரி கட்டியிருப்போம் இங்கே.
ஆ. ஆக்சுவலா நீங்க இதை வாங்குனது ஃபேக்டரி கட்டுறதுக்காக.
இல்லை, இந்த பகுதி வந்து குடியிருப்பு பகுதிங்க.
ஆ, ஆ.
இது வாங்கினது வந்து சரி ஒரு குடியிருப்பு பகுதியாக மாற்றலான்னு சொல்லி வாங்கினோம்.
மாத்தலாம் அப்படின்னு. ஓகே, ஓகே. ம். நீங்க சொல்லும்போது தான் எனக்கும் தோணுச்சு. ஏன்னா இங்க சுத்தி வரையுமே பார்த்தோன்னா குடியிருப்பு பகுதி தான். இதுக்குள்ள ஒரு ஒரு ஃபார்மிங் லேண்டை வச்சுக்கிட்டு அஹ், பண்றீங்க. ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு தோணுது.
கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. இங்கே வந்து ஒரு சென்ட் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் அன்னைக்கு விற்குங்க. அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து பதினஞ்சு கோடின்னு வச்சுக்கோங்க. இங்கே ஒரு ஏக்கர் இருக்கும்.
பதினஞ்சு கோடி.
அது ஒரு அஞ்சு ஏக்கர் பூமி, பதினஞ்சு கோடி மதிப்பு, அஞ்சு ஏக்கர் பூமியை.
இவ்வளோ காஸ்ட்லியான இடத்துல விவசாயம் செய்யணுங்கிறதுக்கே ஒரு மைண்ட் வேணும்.
இல்லைங்க, இது நீங்கள் விலை கம்மியான பூமி கிடைக்கும்.
ம்.
இங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போய் கிடைக்கும்.
ம்.
அங்கே வந்து என் கண் பார்வையில் இருக்காது. இங்கே நான் நினச்சா என்னோட வீடு, என்னோட அலுவலகம் எல்லாமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷ தூரத்தில் இருக்குது.
ம். வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
அப்போ இது என் கண் பார்வையிலேயே இருக்கு.
ம்.
குறைஞ்சது வந்து அது காதலி பக்கத்தில் இருந்தால் தான் வேலைக்கு ஆகும்.
அதான் காதலின்னு சொல்லிட்டீங்களே. கண் பார்வையிலே இருக்கு.
ஆமாம், நீங்கள் காதலி அமெரிக்காவில் வச்சுருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. அதனால காதலி என்ன பக்கத்தில்.
பகுதிக்கு வந்து அறப்பொருள் வேளாணகம்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்க. அது அந்த பேரே கொஞ்சம் நல்லா இருந்தது.
அது வேளாண்மையை வந்து நல்ல வழியில் பண்ணி ஒரு விவசாயி சம்பாதிக்கணும்.
ம்.
அப்போ அறவழியில் பொருள் சேர்க்கிற வந்து அந்த வேளாண்மையை வந்து அறவழியில் செய்யணும். அதில் பொருள் சேர்க்கணும், காசு துட்டு வேணும். அதனால் வந்து பல பேர்களை யோசித்தோம்.
ம்.
அப்புறம் இந்த பேர் பிடிச்சிருந்தது, அறப்பொருள் வேளாண்மைங்கிறது வந்து பிடிச்சிருந்தது. தமிழில் இருக்கணும்னு நினச்சோம், தூய தமிழ் இருக்கணும்னு நினச்சோம்.
ம். இந்த அறப்பொருள் வேளாணகத்துல என்னென்ன கிராப்ஸ்லாம் பண்ணிருக்கீங்க சார்?
கொரோனாவுக்கு அப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஹார்டிகல்ச்சர் கிராப்புக்கு மாறிட்டோம்.
ம்.
ஏன்னா வந்து முன்னாடி வந்து மார்க்கெட்டு வேளாண்மைன்னு சொல்லுவோம் எங்கள் வட்டார வழக்கில்.
ம்.
vegetables மட்டுமே இருந்தது அஞ்சு ஏக்கரும்.
ஓ, என்னென்னலாம் பண்ணியிருந்தீங்க?
நாங்கள் வந்து இங்கே வந்து ரொம்ப காமன் வந்து தக்காளி, கத்திரி, வெங்காயம், மிளகாய், முள்ளங்கி, கொத்தவரை, பந்தலில் வந்து புடலை, பீர்க்கன், பாகல், அவரை, அவரை வந்து செடி அவரை இருந்தது, கொடி அவரை இருந்தது.
ம்.
இதெல்லாம் வந்து ரொட்டேஷனில் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். கோவிடுக்கு அப்புறம் உற்பத்தி நிறையாவும் அது விற்பனை பண்ணுறதுக்கு சிரமமாயிடுச்சு.
ம்.
ரெண்டாவது ஆட்கள் பற்றாக்குறையும் வந்துடுச்சு கோவிடுக்கு அப்புறம்.
ம்.
அதனால் வந்து கொஞ்சம் அதை அப்படியே மரப்பயிராக மாற்றிட்டோம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா எலுமிச்சை இருக்குது, பின்னாடி இருக்கிறது எலுமிச்சை, அதுக்கு பின்னாடி பப்பாளி, வாழை, மரவள்ளி, கொய்யா.
ம். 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 ம்.
கொய்யாவில் ரெண்டு வெரைட்டி இருக்குங்க.
ம்.
லக்னோ ஃபார்ட்டி நைன் இருக்குது.
ம்.
முன்னாடி வந்து பிஹின்னு ஒரு வெரைட்டி, இந்த தாய்லாண்டு வெரைட்டி இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஓ.
ஒரு ஏழ்நூறு கிராம் ஒரு ஒரு பழம் வந்து ஆறுநூறு எழுநூறு கிராம் வரும்.
ம்.
அது வந்து முன்னாடி இருக்குது.
இப்போ வந்து இந்த மார்க்கெட் ஐட்டங்களை, அதாவது வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை மட்டும் கொஞ்சமாக பண்ணிக்கிறோம்.
ம்.
ரெண்டு ரெண்டு பாத்தி, ரெண்டு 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 பாத்தி மட்டும் விவசாய பயிர்கள், மிச்சம் எல்லாமே மரப்பயிருக்கு மாறிட்டோம்.
வீட்டுக்கு மட்டும் கொஞ்சமா பண்ணிக்கிட்டு மற்றது எல்லாமே மரப்பயிர்களா மாத்திட்டீங்க. இது எல்லாமே ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்களா இல்லை?
எல்லாமே ஈல்டு வருதுங்க, எல்லாமே ஈல்டு வருது.
ம்.
சப்போட்டா இருக்குங்க.
ம்.
நாவல் மட்டும் இன்னும் ஈல்டு வரல.
ம்.
இப்போ ஈல்டில் இருக்கிறது வந்து பப்பாளி, முருங்கை, சப்போட்டா, கொய்யா.
ம். ம்.
மரப்பயிரில் வந்து எலுமிச்சை, எலுமிச்சை ஈல்டுக்கு வந்துடுச்சு, எலுமிச்சை ஈல்டில் இருக்குது.
ம். ம்.
இதெல்லாமே ஈல்டில் இருக்குங்க.
ம். சார், இங்கே ஃபுல்லாகவே மரப்பயிர்கள் சொன்னீங்க இல்லையா சார், இப்போ இதுக்கான மெயின்டெனன்ஸ்லாம் என்னென்னலாம் சார் பண்ணுறீங்க?
உர மேலாண்மை பொறுத்த வரைக்கும் வந்து மக்கின சாணி எருவு தான் மெயின்.
ம்.
அப்புறம் அது கூட இந்த சீவீடு ஜெல்னு சொல்லலாம், கடற்பாசி, அது கொடுக்குறோம். பூச்சி மேலாண்மைக்கு வந்து பழைய சாறு அதிகமாக வந்து இந்த வேப்பெண்ணெய் பேஸ்டு ஸ்ப்ரே தான் இருக்கும். மாவு பூச்சிக்கு மட்டும் வந்து தண்ணி, வெறும் தண்ணி, இந்த சின்ன ஸ்ப்ரேயர் இருக்குது, ஜெட் ஸ்ப்ரேயர், அதை வச்சு அடித்தா அந்த மாவு பூச்சி, ஏன்னா கொய்யாவுக்கும் சப்போட்டாவுக்கும் அந்த மாவு பூச்சி வரும்.
ம். ம். போயிரு.
அது வந்து வாரம் ஒரு தடவை வந்து வெறும் வாட்டர் ஸ்ப்ரே, அவ்வளோதாங்க.
ம். ஓ.
பூச்சி வேறு ஏதாவது வந்ததுன்னா தான் நிம்பிசைடு பெஸ்ட், அது மட்டும்தான்.
ஆ, அது மாதிரி போகிறீங்க. இது இல்லாமல் பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம்? இது ஒரு அஞ்சரை ஏக்கர் பக்கத்தில் எவ்வளோ சார்?
பக்கத்தில் பக்கத்தில் வந்து மாட்டு பண்ணை, அது ஒரு மூணு ஏக்கரில் மாட்டு பண்ணை இருக்குங்க.
ஆ. ஓ, எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க சார்?
ஒரு மாடு கன்றுகள் சேர்ந்து ஒரு ஐம்பது மாடு இருக்குது.
ஓ, என்ன நாட்டு ரக மாடுகளா இல்லை?
அதில் வந்து கிர் இருக்குது, காங்கேயம் மாடு இருக்குங்க, கொஞ்சம் சிந்து ஹெச்எஃப்பும் கொஞ்சம் இருக்குது.
ம். ம். பால்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்?
அந்த ஐம்பது மாடு இருக்கிறதே ஒரு குடியிருப்பு வளாகத்தோட ஒரு பகுதியில் தான் இருக்குது.
ஆ.
அதனால் வந்து பால் கறந்து முடிச்சான்னா ஒரு மணி நேரத்தில் அங்கேயே விற்பனை ஆகிடும்.
சேல் பண்ணிடுவீங்க. வீட்டு வீட்டு தேவைக்கு எடுத்துட்டு
எங்கள் வீட்டு தேவைக்கு எடுத்துட்டு மிச்சம் அப்படியே சேல் ஆகிடும்.
சேல் பண்ணிடுவீங்க.
சிந்து மாட்டுப்பால் ஹெச்எஃப் வந்து ஐம்பது ரூபா, நாட்டு மாட்டுப்பால் எண்பது ரூபா.
ஆ. எண்பது ரூபா.
ஆமாம், நாட்டு மாட்டுப்பால் கண்டிப்பாக விலை அதிகம்.
ஓ, நாட்டு மாட்டு பால் விலை கொஞ்சம் அதிகம். இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வர்றவங்க பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவு இது மாதிரி டெக்னாலஜியெல்லாம் வச்சு சோஷியல் மீடியாவில் மார்க்கெட் பண்ணி அவங்க வந்து ஓரளவு நல்ல லாபம் ஈட்டிடுறாங்க. அதாவது வணிகம் பண்ண தெரிஞ்சவங்க. புதுசாக வரவங்க நிறைய பேர் வந்து அதில் நஷ்டத்தை சந்திக்கிறதா சொல்கிறாங்க. இது இயற்கை விவசாயமே பண்ணாதவங்க வெளில இருந்துட்டு அதை பார்க்குறவங்க ஆஹா இவ்வளோதான் லாபம் வருதுன்னு சொல்கிறது இது பொய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இயற்கை விவசாயம் பயிற்சியும் கொடுக்குறீங்க, நிறைய இயற்கை விவசாயிகளோட பழகுறீங்க, நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க. இப்போ ஓரளவு ஓரளவு உங்களுக்கு அந்த புரிதல் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த இயற்கை விவசாயம் உண்மையிலேயே வந்து லாபகரமாக இருக்கா இல்லையா?
சாஃப்ட்வேர் படிச்சுட்டு வந்துட்டு ந- நகர வாழ்க்கை வேண்டாம், நம்ம வந்து இனி போதுமான காசு சேர்த்துட்டோம், இனி வந்து இயற்கை விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலான்னு நினைக்கிறதுல நூறு பேரில் இருபது பேர் தான் வெற்றியாளராக மாறுவாங்க.
ம்.
என்ன காரணம்னா, இது வந்து ஆட்களை முழுசாக போட்டு செய்கிற வேலை அல்ல. அவங்க உடல் உழைப்பு வேணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், வெயிலில் நிற்கணும், மழையில் வேலை பார்க்கணும். இதுக்கெல்லாம் வந்து கொஞ்ச நாளில் வந்து ஒரு சலிப்பு வந்துடும்.
ம்.
அதனால் இது மெத்த படிச்சுட்டு பொழுதுபோக்குக்காகவோ வாழ்க்கை முறை இதுதான் நல்லது அப்படின்னு வர்றவங்க எல்லாருமே வெற்றியாளர் ஆவாங்களாம்.
ம்.
என்னோட பார்வையில் நூற்றுக்கு இருபது சதவீதம் தான் வெற்றியாளர் ஆவாங்க.
ம்.
எனக்கு இருபது பேர் தான்.
அந்த இருபது பேர் தான் ஜெயிக்கிறாங்க. நீங்க மத்த அதை தவிர வேற யாரா யார் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து இதுல சக்சஸ் ஆக முடியும்?
குடும்பத்தோட
ம்.
இயற்கை விவசாயத்தை ஒரு மூணு வருஷம் தொய்வில்லாமல் தாக்கு பிடிக்கணும்.
ம்.
முதல் மூணு வருஷம் நஷ்டம் வரும், தாக்கு பிடிக்கணும்.
ம்.
மூணாவது வருஷம் அவங்களோட சந்தை இவங்க போய் ஊரில் இருக்கிற மார்க்கெட்டில் விற்றா நஷ்டம் வரும்.
ம்.
நேராக நுகர்வோருக்கு யாரெல்லாம் விற்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறாங்க.
ம். அப்படி.
நேராக கன்சியூமருக்கு போயிடணும். ஒன்று அந்த கன்சியூமர் இவங்ககிட்ட வந்து வாங்கணும், இல்லை இவங்க கன்சியூமர்கிட்ட விற்கணும்.
ம். நேரடி விற்பனையில இருக்கணும்.
அந்த மாதிரி எங்கள் மாவட்டத்தில் நிறைய இருக்காங்க.
ஆ. அப்புறம் இன்னொன்னு, இப்ப இவ்வளோ சம்பாரிச்சேன்னு ஒருத்தர் பாசிட்டிவா சொன்னா கூட இதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப நீங்க ஒரு கிளாசிக் போலன்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, பல கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு, அவருக்கு லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவருக்கு நுட்பங்கள் தெரியாமல் இருக்கலாம், பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனா விவசாயத்துல மட்டும் அப்படி சொல்லும்போது ஆஹ் அதிரடியா விவசாயமே வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்களே.
அது அப்படி சொல்கிறவங்க வந்து ஜெயிச்சவங்களோட தோட்டத்துக்கு போய் அவங்களோட உரையாடல் நடத்தி, ஏன்னா லாபம் வந்தவன் வந்து கூட வந்து எனக்கு லாபமே இல்லைங்க அப்படின்னு வந்து பொய் சொல்லுவாங்க. ஏன்னா ஊர் பொறாமைப்படும், என் உறவினர்கள் பொறாமப்படுவாங்க, என் பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவர் பொறாமப்படுவார், அதனால் வந்து எனக்கு வந்து ஆயிரம் ரூபா லாபம் வந்தால் எங்கேங்க ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
நஷ்டம் வந்தவன் நஷ்டத்தை மறைச்சிட்டு நான் கொள்ள லாபம் வந்ததுங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க உடல் மொழியே காமிச்சு கொடுத்துரும்.
ம்.
உள்ளுக்குள்ளே நஷ்டமானா அமைதியாக இருந்து கடந்து போவாங்களோ ஒழிய அதுக்கு விட்டுட்டு வந்து எனக்கு இவ்வளோ லாபம் அவ்வளோ லாபம், நஷ்டமானவங்க லாபம்னு சொல்லவே மாட்டாங்க விவசாயத்தில்.
ம்.
அதனால் அதுக்கு வாய்ப்பு கம்மி.
நீங்கள் இதுக்கு தீர்வு என்னன்னா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் களத்துக்குள்ளே இறங்கி இன்னும் கொஞ்சம் விவசாயியோட நேரத்தை செலவு பண்ணால் அவங்களுக்கு அந்த விடை கிடைக்கும்.
விடை கிடைக்கும். இப்போ ஒரு பக்கம் நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இப்போ இது பண்ணும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது?
ஞாயிற்றுக்கிழமைகள் தோட்டத்துக்காக தாங்க. ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து காலையிலையோ மதியமோ மாலையோ
ம்
லீவு நாள் எப்பெல்லாமோ அப்பெல்லாம் வந்து இங்கே நிர்வாகம் பார்த்த மாதிரி ஆச்சு. ஒரு பெரிய மன ஆறுதல், ஒரு பெரிய ரிலாக்ஸ் பாயிண்ட்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறத விட அதிக மகிழ்ச்சி ஒரு மூணு மணி நேரம் அங்கே போனாலும் மூணு மணி நேரம் தான்.
ம். ஆமா.
அது காசு கொடுத்து போகணும்.
போக மாட்டீங்க, சினிமாக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
வருஷம் ஒரு சினிமா.
ஆ.
அது வந்து வீட்டில் எல்லாரும்
ஆனா வெளில நினைப்பாங்கல்ல, இவருக்கு என்ன பெரிய பிசினஸ் மேன் ஜாலியா இருப்பாரு அப்படின்னு.
நீங்கள் அதுக்கு எப்பவுமே அந்த அதர் சைடு லுக் ஸ்கிரீன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கிரைக்காக்கிற பச்சை
<laughs> இல்ல உங்களுடைய ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கேக்குறேன்.
இல்லை. நீங்கள் மகிழ்ச்சிங்கிறது எப்போ பணம் சார்ந்த விஷயம் இல்லை.
சார். அது பணம் சம்பாரிச்ச எல்லாரும் சொல்றாங்கன்னு வெளில சொல்றாங்க சார். பணம் சம்பாரிச்சு கோடிக்கணக்கான ரூபா வச்சிருக்கவங்க ப- பணம் வந்து மகிழ்ச்சி தராதுன்னு சொல்றாங்க.
ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
பணம் இல்லாதவங்க எப்படி சொல்ல முடியும் அப்படி?
ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
அலுவலகத்தில் ஒரு நாள் வந்து ஒரு பிஸ்னஸ் ரிவ்யூ நடந்துட்டு இருக்குது.
ம்.
ஒரு மீட்டிங்கை ரொம்ப டைட்டாக போயிட்டு இருக்குது. சொன்ன இலக்கு அடையலை, ஏன் அடையலைன்னு காரணங்கள்லாம் கேட்டு ரொம்ப கடுமையான வாதங்கள்லாம் போயிட்டுருக்கு.
ம். ம்.
அப்போ ஒரு மேலாளர் வந்து அஹ், அன்னைக்கு காலையிலேயே வந்து எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சு, சார் எனக்கு வந்து அஹ், ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட்டு, நான் வந்து ஆறு மணிக்கு வந்து எனக்கு பர்மிஷன் வேணுன்றார். அப்புறம் இந்த மீட்டிங் போயிட்டே இருக்குது. ஒரு ஆறு மணிக்கு நெளிகிறாரு. கண்ணா நீ கிளம்புன்னு அவர் அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
மீட்டிங் வந்து ஏழரைக்கு முடியுது.
ம்.
அந்த அன்னைக்கு ஏகாதசி.
ம்.
இந்த ஏகாதசிக்கு நான் வந்து விரதம் இருக்கிறது வழக்கம். பெருமாள் கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து உணவு. அவசர அவசரம் கோயில் பூட்டிடுவாங்கன்னு ஓடுறேன்.
ம்.
அப்போ அந்த கோயிலுக்கு எதிரில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் முன்னாடி வந்து ஒரு ஜூஸ் கவுண்டர் இருக்குது.
ம்.
நான் இந்த ஆறு மணிக்கு பர்மிஷன் கொடுத்தேன் இல்லையா, அவர் அவர் மனைவி, ஒரு கை குழந்தை.
ம். ம். ம்.
அந்த கை குழந்தை கையில் பாப்கார்ன் இருக்கு. மனைவி ஒரு ஜூஸ் சாப்பிட்றாங்க, இவர் ஒரு ஜூஸ் சாப்பிட்ருக்காரு.
ம்.
நான் கார் விட்டு இறங்குறேன், அவங்க ஃபேமிலி அங்கே பார்க்குறேன்.
ம்.
பார்த்துட்டு கோயில் பூட்டிடுவாங்கன்னு அவசரம், எட்டு மணிக்கு கோயில் பூட்டுவாங்க, ஏழை முக்காலுக்குள்ளே ஓடி எல்லாம் முடிச்சுட்டு வந்து கார் ஏறும்போது ஒரு சிந்தனை.
ம்.
அஹ் அவரோட சம்பளம் வந்து முப்பதாயிரம் ரூபா ஒரு மாதம்.
ம்.
ஆனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு தன்னோட மனைவியும் அஹ் குட்டி பாப்பாவும் எடுத்துகிட்டு போய் குட்டி பாப்பாவுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்து, மனைவிக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்து அவர் குடும்பத்தோட செலவு பண்ணுறாரு.
ம். ம்.
நான் வந்து ஏழரை மணி வரைக்கும் மீட்டிங் முடிச்சுட்டு கோயிலை பூட்டிடுவாங்களான்னு ஓடு ஓடுன்னு ஓடி கோயிலில் கடவுளே இதை கொடு அதை கொடுன்னு சாமியை தொந்தரவு பண்ணி அவரை இம்சை பண்ணி பண்ணுறோமே, இதில் யார் ரெண்டு பேரில் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு ஒரு நிமிஷம் யோசித்தேன்.
ம். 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 ம்.
அவர் முப்பதாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்குறாரு.
அவர் தான் மகிழ்ச்சியா இருக்காரு உங்க பார்வையில.
அந்த கண பொழுதுல
ஆ.
அதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு என்னென்ன பிரச்சனை அவருக்கு தெரியாது.
கரெக்ட், அதான் கேட்குறேன்.
சமுதாயம் பார்க்கும்போது யார் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா அந்த நேரத்தில் அவர் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியும் நான் ஒரு தேடலோடு ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால என் பார்வையில் வந்து மகிழ்ச்சிங்கிறது பணம் சார்ந்த விஷயம் அல்ல. கொஞ்சோண்டு வச்சுட்டு மகிழ்ச்சியா இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ம்.
அக்கௌண்ட்ல ஐநூறு கோடி இருக்கும், எந்நேரம் கவலையோடு இருக்கிற ஆட்களை நிறைய பார்த்துட்டே இருக்கு.
ம். ம்.
பணம் கூட கூட பிரச்சனை கூடுது. அது மகிழ்ச்சி பணம் சார்ந்தது அல்லவே அல்ல.
ஓகே சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க, நன்றி.
மகிழ்ச்சிங்க.
வேளாண் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் வேளாண் கண்காட்சி இப்போது திருச்சியில். Pasumai Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ வரும் மார்ச் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை திருச்சி கலையரங்கத்தில் காலை பத்து மணி முதல் எட்டு மணி வரை.